அனைவரும் வாழ்க வளமுடன். நண்பர்களே, செல்வத்தை சேர்ப்பது பெரிய வேலை என்றால் அந்த செல்வத்தை கட்டி காப்பது அதைவிட மிகப்பெரிய வேலை என்பார்கள். அதுபோல நண்பர்களே, வாழ்க்கையில் புகழை சேர்ப்பது பெறுவது பெரிய வேலை, ஆனால் அதை கட்டி காப்பது அதைவிட மிக பெரிய வேலை என்பார்கள். நண்பர்களே, நல்ல பெயர் எடுப்பது வாழ்க்கையில் கடினம், அதிர்ஷ்டம். ஆனால் எடுத்த பெயரை கட்டி காப்பது மிக மிக கடினம். அதனால் நண்பர்களே, பணத்தை சம்பாதிக்க நீங்கள் கற்றுக்கொள்ளும் பொழுது அதை எப்படி பேணி பாதுகாப்பது என்பதையும் கற்றுக்கொள்ளுங்கள். நண்பர்களே, பேரையும் புகழையும் சம்பாதியுங்கள். ஆனால் அந்த பேரையும் புகழையும் இழக்கக்கூடிய எந்த சூழலுக்குள்ளும் உங்களை கொண்டு செல்லாதீர்கள். நண்பர்களே, சம்பாதித்த பணத்தையும் பெற்ற பெயரையும் நீங்கள் கட்டி காத்தால் வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய வெற்றியாளர். வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவர். வாழ்க வளமுடன்.